ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோலேருந்து எப்படி ப்ளவுஸை அளவெடுத்து முன்பக்கம் பின்பக்கம் ஃபோல்ட் பண்ணுறது பார்த்தோம். இந்த வீடியோவில் எப்படி கட் பண்ணுறது பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்துருக்க அளவெடுத்து பாருங்கள். அதில் பின்பக்க அளவு நம்ம எடுத்து மடித்து போட்டுட்டோம். இன்னும் அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முன்பக்க அளவு. முன்பக்க உயரம் நான் ஏன் பார்க்க போகிறேன்னா, நம்ம ஃபோல்ட் பண்ண போகிற ஃப்ரண்டில் முன்பக்கம் தான் இருக்குது. அதனால் முன்பக்க உயரம் பார்க்கும். முன்பக்கம் உயரம் வந்து நமக்கு எவ்வளோ இருக்குன்னா மொத்தம் 13 இன்ச்சு இருக்குது. ஷோல்டருக்கு அரை இன்ச்சு, பட்டிக்காக அரை இன்ச்சு, எல்லாம் சேர்த்து 13 இன்ச்சு. நீங்கள் கரெக்டாக முன்பக்க உயரத்தை குறிச்சிக்கிடுங்க. அப்போ உங்களுக்கு போதுமான அளவு முன்பக்க உயரம் 13 இன்ச்சு. அதை சாக் பீஸெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் வச்சு கரெக்டாக குறிச்சிக்கிடுங்க. ஸ்கேல் எடுத்து நீட்டாக ஒரு கோடு போட்டு வச்சிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு முன்பக்க உயரம் என்றைக்கும் மாறாது. கரெக்டாக ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுருங்க. கோடு போட்டதுக்கப்புறம் நமக்கு இப்போ என்ன தேவைன்னா ஷோல்டர் அளவு. ஏன்னா முன்பக்கம் முடிஞ்சு உயரம் முடிஞ்சு இனி ஷோல்டர் அளவு எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு முடியும். ஷோல்டர் அளவு 5.5 இன்ச் இருக்குது. 5.5 இன்ச்சு நீங்கள் எப்படி குறிக்கணும்னா, அந்த மடிப்பு பாகம் இருக்குது தெரியும், மடிப்பு, அதிலிருந்து 5.5 இன்ச்சை டேப்லேருந்து வைங்க. கரெக்டாக அந்த மடிப்புலேருந்து 5.5 இன்ச் கரெக்டாக டேப்பை வச்சு அந்த 5.5 இன்ச்சை குறிங்க. டேப்பை வச்சு 5.5 இன்ச்சு குறிச்சிங்கன்னா ஷோல்டரோட மொத்த அளவு கிடச்சிரும் உங்களுக்கு. மொத்த ஷோல்டர் அளவு உங்களுக்கு கிடச்சிரும். இனி இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா ஷோல்டர் வெட்டு பாகம். ஷோல்டர் வெட்டு பாகம் வந்து 3 இன்ச் இருக்குது. அப்போ ஷோல்டர் வெட்டு பாகத்தை எதுலேருந்து குறிக்கணும்னா அந்த ஷோல்டரு அளவு 5.5 இன்ச்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி குறிச்சிங்கன்னா கிடைக்கும். ஷோல்டர் 5.5 இன்ச்சிலேருந்து நீங்கள் ஒரு 3 இன்ச்சு குறைங்க. கூட்டினீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஷோல்டர் வெட்டு பாகம். அப்போ ஷோல்டர் கிடச்சாச்சு உங்களுக்கு. இனி மிச்சம் இருக்க அளவை நீங்கள் அளந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. கரெக்டாக உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னா 2.5 இன்ச்சு இருக்கும். கரெக்டான அளவு 2.5 இன்ச்சு. ஒரு ப்ளவுஸுக்கு கழுத்து விரிவு வந்து 2.5 இன்ச்சு இருந்தால் தான் பின் கழுத்து முன் கழுத்து விரிவாகவும் இருக்கும், அகலமாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஒடுங்கியும் இருக்காது. இனி அடுத்து கைக்குழி. கைக்குழி வந்து 5.5 இன்ச். அது வந்து ஷோல்டர் அளவு மொத்தமாக குறிச்சிட்டு போய் 5.5 இன்ச். அதில் இருந்து நீங்கள் அப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு 5.5 இன்ச்சு கைக்குழி இறக்கம் குறிச்சிருங்க. அப்படி குறித்து அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. அந்த இதை ஷோல்டர்லேருந்து ஒரு நேர் ஒரு ஜாயிண்ட்டும் அதில் ஒரு ஜாயிண்ட்டும் ஒரு டா கணக்காக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு டா ஷேப்பில் ஒரு இது கிடைக்கும். கரெக்டாக அது கோடு எல்லாமே ஸ்ட்ரைட்டாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அழுங்காமல் குலுங்காமல் நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. கரெக்டாக அந்த கோடெல்லாம் போட்டு முடிச்சிருங்க. இனி அடுத்து முன் கழுத்து இறக்கம் பார்க்கணும். ஆம்கோல் முடிஞ்சு அடுத்து முன் கழுத்து இறக்கம். முன் கழுத்து இறக்கம் வந்து 6.5 இன்ச் இருக்குது. அது வந்து நம்ம இன்னொரு கோடு போட்டிருப்போமே நம்ம இதில் ஷோல்டர் வெட்டு பாகம் 3 இன்ச்சு. அந்த ஷோல்டர் வெட்டு பாகம் 3 இன்ச்சிலேருந்து கரெக்டாக டேப்பை வச்சு 6.5 இன்ச்சு குறிங்க. உங்களோட மொத்த கழுத்து இறக்கம், முன் கழுத்து இறக்கம் 6.5 இன்ச்.
குறித்து மேலே எவ்வளோ இருக்குது? 2.5 இன்ச். அதே அந்த 6.5 இன்ச்சுக்கிட்ட போய் 2.5 இன்ச்சு குறிங்க. அப்போ அகலம் உயரம் ரெண்டும் கிடச்சாச்சு. அதே மாதிரி கோடு போட்டுருங்க. கோடு போட்டால் ஃபினிஷ் ஆயிரும். இப்போ கழுத்தும் ஆம்கோலும் எப்படி மார்க் பண்ணதுன்னு பார்த்துட்டோம். அடுத்து இனி இது நம்ம இனி இதை வெறுமையான இருக்குது. இனி இதுக்கு ஷேப் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு இனி கிடைக்கும். இனி எல்லாம் ரவுண்ட் அடிக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கூலி இதை ஓப்பன் உயரத்தை பார்ப்போம். ஓப்பன் உயரம் எவ்வளோ இருக்குது? 5 இன்ச்சு இருக்குது ஓப்பன் உயரம். அந்த 5 இன்ச்சு வந்து எங்கே குறிக்கணும்னா ஹூக் சைடு நீங்கள் எங்கே ஹூக் பட்டி வி பட்டி எங்கே அதை ஓப்பன் உயரம். அப்போ அதிலிருந்து அதை கழுத்து இறக்கறதுக்கு தெரியுமா 6.5 இன்ச், அதில் வச்சு கரெக்டாக 5 இன்ச்சு குறிச்சிருங்க. இப்போ உங்கள் ஓப்பன் உயரம் 5 இன்ச் கரெக்டாக ஒரு கோடு போட்டு வச்சுருங்க. இப்போ கிடச்ச ஓப்பன் உயரம் இது வந்து அளவு என்றைக்குமே மாறாது. அளவு ப்ளவுஸ் வச்சு எடுக்கிறனால மாறாது. அடுத்து சைடு உயரம் 7.5 இன்ச் இருக்குது. சைடு உயரம் அது எங்கே குறிக்கணும்னா ஆம்கோல் சைடில் இருக்கும் தெரியுமா, ஆம்கோல்லேருந்து ஆரம்பித்து அந்த உயரம் வரைக்கும் கரெக்டாக பாருங்கள் 7.5 இன்ச் இருக்குது. இதில் நமக்கு ஃபுல்லாகவே 7.5 இன்ச் இருக்குது. சில பேர் கொஞ்சம் இறங்கியிருந்தால் மேலே வந்திருக்கும். இது கரெக்டான அளவு. இது நம்ம இதுக்கு நம்ம கோடு பண்ண அவசியம் இல்லை, அதை அப்படியே விட்டுருவோம் நம்ம, அது ஒன்றும் செய்ய வேண்டாம். இனி அடுத்து ஆம்களுக்கு ஒரு குழிவாக கட் பண்ணணும்ல, அதுக்கு வந்து ஒரு 1.25 இன்ச்சு வச்சுருங்க. எதுக்கு 1.25 இன்ச்சுன்னு சொன்னோன்னா பின்பக்கம் 1.25 இன்ச்சு, ஃப்ரண்டில் வந்து 0.5 இன்ச்சு குழிவாக கட் பண்ணால் தான் உங்களுக்கு ஃபிட்டாக இருக்கும் ப்ளவுஸு. ஃப்ரண்ட் சைஸ் எல்லாமே நீங்கள் குழிவாக கட் பண்ணாமல் நீங்கள் போட்டாலுமே அந்த உங்கள் ஃப்ரண்ட் சைஸ் வந்து ஒரு லூஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும்னா 1.25 இன்ச்சு குறித்து அதில் 0.5 இன்ச்சு வந்து ஃப்ரண்டில் குழிவாக கட் பண்ணுறோம். நான் ஃபஸ்ட்டு சேர்ந்த மாதிரி 1.25 இன்ச்சு நான் வளைவாக போட்டுக்கிறேன். அடுத்து அதிலிருந்து ஒரு டேப்பை வச்சு 0.5 இன்ச்சு நான் என்ன பண்ணுறேன்னா குழிவாக கட் பண்ணுறேன். 0.5 இன்ச்சு நான் குழிவாக கட் பண்ணியிருக்கேன். 0.5 இன்ச்சு போல் குழிவாக கட் பண்ணிங்கன்னா அதில் வரைஞ்சி குழிவாக அது 0.5 இன்ச்சு வரைஞ்சி கட் பண்ணிங்கன்னா உங்கள் ப்ளவுஸ் நல்லா ஃபிட்டாகவும் இருக்கும், பர்ஃபெக்டாகவும் ஆம்கோல் வந்து சுருக்கங்கள் இல்லாமல் நீட்டாக இருக்கிறத ஒன்று நம்ம குழிவாக கட் பண்ணுறோம். அடுத்து கழுத்து அந்த எட்ஜிலேருந்து ஒரு 1 இன்ச் மார்க் பண்ணுங்கள். அது எதுக்குன்னா நமக்கு வட்ட கழுத்து வைக்கும். நான் இப்போ வட்ட கழுத்துன்னு சொல்லி அடுத்து நான் அடுத்த கழுத்து சொல்லி தருவேன். இப்போ அதுமாரி சைடில் வட்ட கழுத்து வெட்டும் போது சைடில் கொஞ்சம் உள்ளே தள்ளி கொஞ்சம் வெட்டுங்க. அப்போது கழுத்து அழகாக வளைவாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஃப்ரண்ட்லேயும் இந்த வி மாரி வராமல் வட்டமாக இருக்குது தான். அதில் உங்களுக்கு ப்ளவுஸில் பார்க்க வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் தைச்சி போட்டப்பறம் கழுத்து வட்டமாக வட்ட ஷேப் கிடைக்கும் உங்களுக்கு, ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். அதுக்காக தான். அடுத்து அதே மாதிரி அந்த மேலே இருக்கிற அந்த ஓப்பன் இடத்தை மட்டும் ஜாயின் பண்ணிடுங்க. கீழே லைன்லேருந்து மேலேருந்து அதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு போல் வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. அந்த இடைவெளியில் ஜாயின் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு எல்லாமே கிடச்சிச்சு. ஆம்கோல் ட்ரா பண்ணியாச்சு, முன்கழுத்து பட்டி. இப்போ அதேமாரி உயரத்தை அப்படியே நீங்கள் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட் முன் உயரம் கிடச்சிட்டா ஃபுல்லாக முன் உயரம் கட் பண்ணியாச்சு. அது மிச்சம் இருக்கிற துணி வந்து நான் பட்டிக்கு எடுத்துப்பேன். அது மிச்சம் உள்ள துணி பெரிய துணி இருக்கும், பட்டிக்கு தாராளமாக போதும். அதான் பட்டிக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இனி அடுத்து ஆம்கோலை வந்து ரெண்டு துணியும் சேர்ந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம குழியாக கட் பண்ணதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு துணி சேர்ந்த மாதிரி கட் பண்ணி ஒதுக்கி வச்சுருங்க.
ஏன்னா ரெண்டு முதல்ல குழியாக கட் பண்ண முடியாதுல்ல, கட் பண்ணால் ஒன்று ஒன்று முன்னு பின்னு மாறிடும். அந்த துணியில் கிராஸ் பீஸுக்கு வச்சுருக்கேன். இனி அடுத்து என்ன செய்யணும், அந்த ப்ளவுஸ் அப்படியே மடித்து போடுங்க. கழுத்து சைடை அந்த ஷோல்டர் சைடை மடித்து போட்டு லைட்டாக தானே ரெண்டு பக்கம் கிடைக்கும். அதை அப்படியே சென்டரில் வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு முன் பக்கம் பின் பக்கம் ரெண்டும் தனித்தனியாக உங்களுக்கு கிடச்சிரும் பாருங்கள். முன் பக்கம் பின் பக்கம் தனித்தனியாக கிடச்சிரும். இனி அடுத்து முன் கழுத்தையும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சு வெட்டிடுங்க. ஸோ அது எப்படி நான் ட்ரா பண்ணிருங்க அதேமாரி வெட்டிடுங்க. உங்களுக்கு புரியாமல் இருந்ததுன்னா தாராளமாக என்கிட்ட கேளுங்க, கமெண்ட்ஸில் போடுங்க. இதுமாரி நான் நிறைய வீடியோஸ் இனி போடுவேன். நல்லா பாருங்க, தெளிவாக என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு புரியலன்னா இன்னும் சொல்லி தருவேன். இப்போ உங்களுக்கு முன் கழுத்தில் எல்லாமே கிடச்சாச்சு பாருங்கள். கழுத்து கிடச்சிருக்கு, ஆம்கோல். இனி ஆம்கோல் வந்து குழிவாக கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், அந்த குழிவாக அப்படி கரெக்டாக கட் பண்ணி வச்சுருங்க. குழிவாக கட் பண்ண அப்புறம் பாருங்கள், அது நீங்கள் குழிவாக கட் பண்ணதுக்கப்புறம் பின்பக்க துணியும் முன்பக்க துணியும் வச்சு பார்க்கலாம். பார்க்கும்போது பின் பக்கத்தோட முன்பக்கம் இறங்கி இருந்துன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். சில சமயம் வெட்டினா இறங்காத மாரியே இருக்கும். நீங்கள் அதை பர்ஃபெக்டாக வச்சு பாருங்கள். நம்ம ப்ளவுஸை பார்ப்போம். ப்ளவுஸ் வச்சு நல்லா கரெக்டாக பாருங்கள். பார்த்தீங்களா, கொஞ்சம் இடம் பின் துணி வெளியே தெரியும் பார்த்தீங்களா, அப்படி தெரியணும். ஆனால் நீங்கள் ஸ்டிச் பண்ண நீங்கள் பயப்பட வேண்டாம். ஸ்டிச் பண்ண அப்புறம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக நீட்டாயிரும். நீங்கள் நினைப்பீங்க என்னடா கையும் எதுவும் குழிவாக கட் பண்ணுறோம் முன்னாடி தள்ளிட்டு வந்துடாது, அப்படி எதுவுமே கிடையாது, நீட்டாக இருக்கும். இனி அடுத்து வந்து பின் பக்கம் அளவு வச்சு இனி பின் கழுத்து எடுக்கணும்ல, முன் கழுத்தெல்லாம் முடிஞ்சு இனி பின் கழுத்து எடுக்க போகிறோம். நல்லா தேய்ச்சிட்டு இனி ஷோல்டர் அளவு பாருங்கள். ஷோல்டர் 5.5 இன்ச், ஷோல்டர் வெட்டுப்பாகம் 3 இன்ச். எப்போ அது முன் கழுத்தில் வெட்டின மாரி தான். ஷோல்டர் வெட்டுப்பாகம் 3 இன்ச் எடுத்துக்கிடுங்க. 3 இன்ச்சு போட்டு பின் கழுத்து இறக்கத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பின் கழுத்து இறக்கம் எவ்வளோ இருக்குது? 8 இன்ச்சு இருக்குது. பின் கழுத்து இறக்கம் 8 இன்ச்சு இருக்குது. நல்லா பாருங்கள், பின் கழுத்து இறக்கம் 8 இன்ச் அப்படி இருக்கா. அதை அப்படியே வச்சுக்கிட்டு அதை அப்படியே அந்த ஷோல்டர் லைன்லேருந்து ஒரு 8 இன்ச்சு குறிங்க, பர்ஃபெக்டாக கிடைக்கும். 8 இன்ச்சு குறிச்சிட்டிங்களா? அதுமாதிரி மேலே எவ்வளோ அகலம் இருக்குதுன்னு பாருங்கள். அகலம் 2.5 இன்ச்சு இருக்குது. அதே 2.5 இன்ச்சு கீழே அப்படியே குறிச்சிருங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது கரெக்டாக கழுத்து இந்த அகண்டு எதுவும் போகாமல் நீட்டாக இருக்கும். இன்னும் அடுத்த வீடியோவில் எப்படி கழுத்துனா நான் தனித்தனி எல்லாம் போடுவேன். என்னென்ன கழுத்தெல்லாம் உண்டு, எப்படி எப்படி ரவுண்ட் ஷேப்பில் நிறைய மாடல் இருக்குன்னா எல்லா மாடல் கழுத்துமே உங்களுக்கு போட்டு காட்டுவேன். இப்போ உங்களுக்கு சிம்பிள் ஒரு பிகினர்ஸ்களுக்கு தைக்கிற மாரி போட்டுட்ருக்கேன். இப்போ தைக்கே கழுத்தே வரைய தெரியாது, வெட்ட தெரியாதவங்க இந்த மாதிரி சிம்பிளாக போடுங்க. இதோடய கொஞ்சம் விரிவான கழுத்து ஆட்கள் போடுறதும் இருக்காங்க. இது சின்ன அளவுனால தான் சின்னதாக போட்டிருக்கேன். இப்போ அந்த எட்ஜிலேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். நீங்கள் 1 இன்ச்சு மார்க் பண்ணாத கழுத்து லைட்டாக விரியும். நீங்கள் 1.5 இன்ச்சில் 1 இன்ச்சு தான் மார்க் பண்ணணும் கரெக்டாட்டு. அதோட கூடவும் கிடையாது, எப்பவும் குறையவும் கூடாது. அதே மாதிரி லைட்டாக ஒரு வலை மட்டும் அதில் கொடுத்துருங்க. ஆர்க், ஒரு ஆர்க் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த வலையை வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வெட்டிட்டிங்கன்னா இப்போ பின் கழுத்தும் கிடச்சிடும். உங்களுக்கு பார்க்க அதில் வி கணக்காக இருக்கும். நீங்கள் ஹெம்மிங் பீஸ்லாம் போட்டு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், கரெக்டாக பர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். நான் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் உங்களை வீடியோவில் காட்டுறேன்.
நீட்டாக இருக்குது பாருங்கள். கழுத்து வெட்டியாச்சு, ஆம்கோலும் வெட்டியாச்சு. இப்போ பின் கழுத்தோட எல்லாமே முடிஞ்சு. நீங்கள் கீழே அந்த 1.5 இன்ச்சு மடிச்சு வச்சுருப்பீங்க, மடிச்சிருப்பீங்க தெரியுமா, அதை லைட்டாக ஒரு சிசர் வச்சுருங்க. அப்போ நம்ம மடித்து தைக்கும் போது அளவுகள் மாறாமல் நீட்டாக இருக்கும். அதையும் வச்சாச்சு. இனி நம்ம அடுத்து இனி என்ன பார்க்க போகிறோம்னா, பின் கழுத்து எல்லாம் முடிஞ்சு இனி நம்ம அடுத்து பட்டியை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா பட்டி மெயின் தானே. அந்த பட்டி அதுக்கு நம்ம துணி இப்போ எடுத்து பட்டியோட அகலம் பார்ப்போம். பட்டியோட அகலம் 9 இன்ச்சு இருக்குது. அது 9 பட்டியோட நீளமாக இருக்கும் தெரியுமா, அந்த பட்டியோட நீளம். அப்போ இதுலேருந்து பட்டியோட அகலத்தை ஃபஸ்ட்டு குறிக்கலாம். கரெக்டாக நம்ம அந்த துணியில் பட்டியோட அகலம் 9 இன்ச்சு குறிச்சிக்கிடுங்க. கரெக்டாக 9 இன்ச்சுனா 9 இன்ச்சை கரெக்டாக குறிச்சிடுங்க. அதுக்கப்புறம் பட்டியினுடைய உயரம், பட்டியினோட நம்ம எல்லாம் மடித்து தைச்சி போக 3.5 இன்ச்சு நமக்கு வேணும். அப்போ தான் கரெக்டாக நீங்கள் தைக்க முடியும். பட்டியின் உயரம் 3.5. பட்டியின் எவ்வளோ? 3.5 இன்ச்சு பட்டியின் உயரம். அதை அப்படியே நீட்டாக ஒரு ஸ்கேல் போட்டுருங்க. ஸ்கேல் போட்டு அந்த பக்கமும் அடைச்சிருங்க. இப்போ போட்டோன்னே ஒரு பாக்ஸ் மாரி இருக்கா. இனி சைடு பட்டி உயரம் வந்து அதுலேயும் அரை இன்ச்சு குறைங்க. அப்போது 3.5னா 3 இன்ச்சு குறைங்க. இப்போ 3 இன்ச்சு சைடு பட்டியின் உயரம். சென்ட்ரு பட்டி உயரம் வந்து எதுக்குன்னா, நம்ம கப் ஷேப் வந்து கரெக்டாக உங்களுக்கு உள்ளே வரதுக்கு வேண்டி சென்ட்ரு பட்டி கொஞ்சம் குறைக்கணும். அப்போ அதில் இன்னும் ஒரு அரை இன்ச்சு, அப்போ 2.5 இன்ச்சு. அதில் நீங்கள் என்னது அதை ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். மேலேருந்து அப்படியே ஃப்ரண்ட்லேருந்து அப்படியே வருமா, கொஞ்சம் நல்லா இறங்கி வரும். அந்தால மேலே அப்படியே லைட்டாக ஏறி வரும். இப்படி வந்தால் உங்களுக்கு பட்டி ஷேப்பை கரெக்டாக கிடச்சிருக்கும். சில சின்ன பட்டியோட சைடு உயரம் கொஞ்சம் கூட்டவும் செய்வோம், குறைக்கவும் செய்வோம். அது நம்மளோட விருப்பம். நீங்கள் அந்த அளவு ப்ளவுஸை பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. அதே நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெட்டி வச்சுருக்கேன். திடீர்னு எதுக்காவது தேவைப்படுமேன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா வெட்டி வச்சுருக்கிறேன். அந்த மிச்ச துணி வந்து கொக்கி ஓப்பன் பகுதி தைக்கிறதுக்கு நம்ம ஹூக் we பட்டிலாம் ஆகும். இனி பட்டி நீங்கள் ஷேப்பாக வெட்டி வச்சுருங்க. வெட்டினதுக்கப்புறம் அந்த சைடில் நான் எதுக்கு அந்த சிசர் கொடுக்கங்கிறத நான் வீடியோ ஸ்டிச்சிங் பண்ணும்போது கண்டிப்பாக நான் சொல்லி தருவேன். அது இம்பார்ட்டன்ட் ஆகும் அந்த கட்டு. இப்போ பட்டி நமக்கு நல்லபடியாக முடிஞ்சு. இனி அடுத்து நம்ம ஸ்லீவ் எடுக்க போகிறோம். ஏன்னா ஸ்லீவும் நம்ம இதில் எல்லாம் முடிஞ்சு ஸ்லீவ் மட்டும் பாக்கி இருக்குது. நம்ம அகலம் பார்த்து மீதி துணியை நம்ம வெட்டி தனியாக வச்சுருப்போம். அதை டபுளாக தான் ஃபோல்டில் இருந்திருக்கும். நம்ம அதை இன்னும் டபுளாக ஃபோல்ட் பண்ணினா 4 துணி உங்களுக்கு கிடச்சிரும். அப்போ உங்களுக்கு 2 ஸ்லீவும் ஒரே இதில் ஈஸியாக கட் பண்ணிடலாம். உங்களுக்கு 4 துணியாக கிடச்சிருமா? அதை ஈஸியாக ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு இனி கையோட சுற்றுப்பாகம் பார்க்கணும். கையோட சுற்றளவு எவ்வளவு? 9 இன்ச்சு இருக்குது. 9 இன்ச்சு தாராளம் நமக்கு போதும். 7ல் நமக்கு 7 இன்ச்சு மொத்த சுற்றளவு. நம்ம 2 இன்ச்சு கூட்டு 1.5 2 இன்ச்சு கூட்டியிருக்கோம் நம்ம. அப்போ தாராளம் நமக்கு 9 இன்ச்சு தாராளம் போதும். அவங்களுக்கு கூட குறையெல்லாம் இருக்காது, கரெக்டாகவே உங்களுக்கு இருக்கும். 9 இன்ச்சு போதும் எனக்கு. நான் 9 இன்ச்சு வச்சுருக்கேன். இனி கை ஸ்லீவோட நீளம் பார்ப்போம். கை நீளம் எவ்வளவுன்னு பார்க்கணும். கையோட நீளம் எவ்வளவு? 6 இன்ச்சு. 1.5 இன்ச்சு கீழே மடித்து தைக்க, அரை இன்ச்சு ஷோல்டருக்கு. அப்போ 8 இன்ச்சு. 8 இன்ச்சில் இப்போ 1.5 இன்ச்சு கீழே மடித்து தைக்கன்னு சொன்னேன். அந்த மடித்து தைக்கிறத ஃபஸ்ட்டு 1.5 இன்ச்சை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு மடித்து தைக்க ஈஸியாக இருக்கும்ல. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த 1.5 இன்ச்சை மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் போட்டுருங்க. ஸ்கேல் போட்டிங்க, கோடு போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கும். போட்டாச்சா?
இனி அடுத்து கையோட மீதி நீளம் வேணும்ல, இப்போ மடிச்சு தைக்க வந்துச்சு, நீளம் வேணும். 6 ஷோல்டர் கூட ஜாயின் பண்ண அரை இன்ச்சு, அப்போ 6.5 இன்ச்சு. இந்த கஸ்டமர் வந்து கூட அரை இன்ச்சு கூட்டி கட்டலாம், நான் ஒரு 7 இன்ச்சு போட்டுக்கிறேன். அவங்க கொஞ்சம் அரை இன்ச்சு போல் கூட்டி தாங்கன்னு கேட்டாங்க, அதனால் ஒரு 7 இன்ச்சு கூட்டி வச்சுருக்கேன். இப்போ பட்டி கையோட நீளம் 7 இன்ச்சு, அதையும் கோடு போட்டுருங்க. இனி சைடு அதுக்கு தனியாக வெட்டி எடுத்துருங்க. அந்த மிச்சல துணி வந்து பட்டிக்கு பின் பக்கம் தைக்க நமக்கு தேவைப்படும்ல, நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் நீங்கள் எதுக்குனாலும் அது யூஸ் பண்ணிக்கலாம், அது இருக்கட்டும், தனியாக வச்சுக்கிடுங்க. இனி அடுத்து அந்த சிசர் கொடுத்துருங்க, அதேமாரி 1.5 இன்ச்சு. அது மாதிரி நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு மடிச்சதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. அடுத்து அதே மாதிரி கையினுடைய சைடு உயரம் வந்து 3.5 இன்ச்சு எடுங்க, மேலே இருந்து 3.5 இன்ச்சு. அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு நீட்டாக. நீங்கள் அதேமாரி மேலேருந்து இந்த ஜாயின்லேருந்து 1 இன்ச்சு கொடுங்க. அப்போ உங்களுக்கு கை ஷேப்பு நல்லா வரும். உங்களுக்கு இந்த ஒரு மாதிரி தூக்கிட்டு இல்லாமல் நல்லா நீட்டாக பர்ஃபெக்ஷனாக இருக்கும். அதை அப்படியே இந்த டாட்டையும் அந்த லைனையும் ஜாயின் பண்ணிங்கன்னா கையோட ஷேப் கிடச்சிரும். இனி கை ஷேப்பை கத்திரி வச்சு மார்க் பண்ணிக்கிடுங்க. இனி அதுக்கு முன்னாடி கையோட சுற்று பாகத்தை பார்த்துருங்க. 7 இன்ச்சு மொத்த சுற்றளவு ரெடி அளவுன்னு சொல்ல தெரியுமா, அது 7 இன்ச்சு. 7 இன்ச்சை மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு துணி இதை 10 தான் பாருங்கள், தாராளமாக நமக்கு இடம் இருக்குது. ரெண்டு பக்கமும் தைக்க தாராளம் உங்களுக்கு துணி இருக்குது. அது ஒரு கோடு போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு 1.5 இன்ச்சை விட எக்ஸ்ட்ராவே இருக்குது. அப்போ நமக்கு போதுமான அளவு தான். இனி அடுத்து அதே மாதிரி ஸ்லீவை வெட்ட ஆரம்பிச்சிருங்க. அந்த ஷேப்பு கீழேருந்து அப்படியே மேலே கொண்டு வெட்டிடுங்க. நான் இதில் இப்போ குழிவாக கட் பண்ணலை. ஏன் கட் பண்ணலைன்னா, நம்ம இப்போமே கட் பண்ணோன்னா ஒருவேளை மடிச்சு தைக்கும் போது அளவுகள் மாறும். ஃப்ரண்டில் உள்ளது பேக்கில், பேக்கில் உள்ளது ஃப்ரண்டில் மாறிட்டா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து சொதப்பலாயிரும். நான் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது எந்த சைடு ஃப்ரண்டில் இருக்கோ அந்த சைடு நீங்கள் குழிவாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த ஸ்லீவ் வந்து நீட்டாக ஜாயிண்டாக இருக்கும். தூக்கல் எடுக்கல் ஒன்றும் செய்யாமல் பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த சைடில் அந்த மொத்த சுற்றளவையும் ஒரு சிசர் கொடுத்துருங்க. ஏன்னா கை கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இனி சைடில் வெட்டிட்டிங்கன்னா 2 இன்ச்சு வெட்டு, அப்போ சைடில் வெட்டி 2 ஸ்லீவும் தனித்தனியாக உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ இவ்வளோ தான் நம்ம ஸ்லீவ் எல்லாமே இப்போ எல்லாம் கட் பண்ணி நீட்டாக முடிஞ்சு. இனி நான் அடுத்த வீடியோவில் இனி இதை எப்படி நான் ஸ்டிச் பண்ணுறங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது வரைக்கும் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணி டவுட்ஸ் எல்லாம் கேளுங்க. Thank you.